சரத்குமார் வீட்டில் மட்டுமல்ல, கலா மாஸ்டர் வீட்டிலும் களை கட்டிய திருமண கொண்டாட்டத்தின் புகைப்படங்கள் தற்பொழுது சோசியல் மீடியாக்களில் வைரலாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. நடன இயக்குநர்கள் கலா மாஸ்டர் மற்றும் பிருந்தா மாஸ்டரின் சகோதரியின் மகன் திருமண விழாவில் கோலிவுட் பிரபலங்களும் கலந்து கொண்டு உள்ளனர். அதாவது தமிழ் திரையுலகில் முன்னணி டான்ஸ் மாஸ்டராக வலம் வருபவர்கள் தான் கலா மற்றும் பிருந்தா மாஸ்டர். இவர்கள் இருவரும் தொடர்ந்து சமீபத்தில் வெளியாகக்கூடிய பல படங்களுக்கு கோரியோகிராஃப் செய்து பல சாதனைகளையும் படைத்துள்ளனர். இந்நிலையில் தான் தற்பொழுது மறுபுறம் பிருந்தா மாஸ்டர் நடன இயக்குநராக மட்டுமின்றி இயக்குநராகவும் அறிமுகமாகி தன் திறமையை நிரூபித்து வருகிறார். அவர் இயக்கத்தில் முதல் முதலில் வெளிவந்த திரைப்படம் தான் ஹே சினாமிகா. இப்படத்தில் துல்கர் சல்மான், காஜல் அகர்வால் ஆகியோர் நடித்திருந்தனர். இந்நிலையில் கலா மாஸ்டரின் சகோதரியின் மகனான அரவிந்த் என்பவருக்கு திருமணம் நடந்து முடிந்துள்ளது. அந்த திருமணத்தில் ஏராளமான கோலிவுட் பிரபலங்களும் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக கலா மாஸ்டரின் நெருங்கிய தோழியான நடிகை குஷ்பு இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமின்றி இந்த ஒரு நிகழ்வுல நடிகை பூர்ணிமா பாக்யராஜ், ரம்பா, மீனா உள்ளிட்ட திரைப்பிரபலங்களும் கலந்து கொண்டு கலா மாஸ்டரின் சகோதரியின் மகன் திருமண விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தனர். மறுபுறம் குஷ்பு அவர்கள் இந்த ஒரு நிகழ்விலையும் கலந்து கொண்டு அதே போல வரலட்சுமி சரத்குமாரனுடைய திருமண நிகழ்விலையும் கலந்து கொண்டு அவங்களையும் வாழ்த்திருக்காங்க. எனவே அப்படி திரையுலகில் எந்த ஒரு நபர்களுக்கு திருமண நிகழ்வுகள் நடந்தாலும் அப்படி தொடர்ந்து அங்கு சென்று வாழ்த்துக்கள் தெரிவித்து வரும் குஷ்புவுக்கு நிறைய பேர் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.